வணக்கம் நண்பர்களே. தீபாவளி பண்டிகை நிறைய மக்கள் எல்லோராலையுமே மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை இந்த தீபாவளி. குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பண்டிகையாகவும் இந்த தீபாவளி அப்படிங்கிறது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்துக்களினுடைய பண்டிகை வந்து எவ்வளவோ உண்டு. பொங்கல், மகா சிவராத்திரி, மாசி மகம், இந்த மாதிரி தமிழ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான பண்டிகைகள் இருக்கு. ஆனா குறிப்பாக இந்த தீபாவளி மட்டும் நிறைய மக்களால விரும்பி கொண்டாடப்படுது. ரொம்ப வெகு விமரிசையாக எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய, எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விழாவாகவும் இந்த தீபாவளி பண்டிகை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறதுடைய வரலாறு என்ன, இதுல இருக்கக்கூடிய அறிவியல் மகத்துவங்கள் என்ன இருக்கு, அறிவியல் காரணங்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தின தகவல்களை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பொதுவாக தீபாவளி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வரக்கூடிய ஒரு வரலாறு அப்படின்னு பார்க்கும்பொழுது நரகாசுரன் அப்படிங்கக்கூடிய அரக்கனினுடைய வரலாறு நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது வந்து மூன்று தெய்வங்களுக்கு முக்கியமாக உகந்த நாளாக இருக்கிறது அப்படிங்கிறத பல புராணங்கள் நமக்கு சொல்லுது. முதல்ல இருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது ராமபிரான். ராமபிரானினுடைய வரலாறு மூலமாகவும் இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக துவாபர யுகத்தில அவதாரம் செய்த கிருஷ்ண பரமாத்மா, அந்த கிருஷ்ணரினுடைய அவதாரத்திலையும் இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படக்கூடியதா வருது. அடுத்ததாக மகாலட்சுமிக்கு உகந்ததாகவும் இந்த தீபாவளி பண்டிகை இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்படி மூன்று தெய்வங்களுக்கு உகந்த ஒரு விழாவாக இருக்கக்கூடியது இந்த தீபாவளி. இப்போ ராமபிரானுக்கு இந்த தீபாவளி உகந்ததாக எப்படி இருக்கிறது அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, சீதையை வந்து ராவணன் கடத்திக்கிட்டு போறான். தன்னுடைய இலங்கையில சீதையை கடத்தி வச்சிருக்கிறான். ராமபிரான் வந்து வானர சேனையினுடைய உதவியோடு கடலை தாண்டி இலங்கைக்கு சென்று ராவணனோடும் அவனுடைய படைகளோடும் போர் செய்கிறார். அந்த ராவணனை ராமபிரான் வதம் செஞ்ச நாள் விஜயதசமி. தீபாவளிக்கு முன்னாடி புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அந்த விஜயதசமி அன்றைக்கு தான் ராமபிரான் இந்த ராவணனை வதம் செய்த பிறகு இந்த தீபாவளி பண்டிகை வரக்கூடிய நாளில தான் ராமபிரான் அயோத்திக்கு திரும்பியதாகவும், ராமபிரான் திரும்பவும் தன்னுடைய அயோத்திக்கு வரக்கூடிய அன்றைக்கு அங்கு இருந்த அயோத்தி மக்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய வீடுகள்ல தீபங்களை ஏற்றி வைத்து ராமபிரானை வரவேற்றதாகவும் ராமாயணத்துல இருக்கக்கூடிய கதைகள் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இப்படி ராமபிரான் மீண்டும் அயோத்திக்கு வந்து அந்த அயோத்தியில இருக்கக்கூடிய மக்களுக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கொடுத்த நாள் இந்த தீபாவளி அப்படின்னு வட மாநிலங்கள் நிறைய இடங்கள்ல கொண்டாடப்படக்கூடியதை நம்ம பார்க்கிறோம்.
அடுத்ததாக இப்போ துவாபர யுகத்துல அவதாரம் செஞ்ச கிருஷ்ணருக்கும் இந்த தீபாவளிக்கும் எந்த மாதிரியான தொடர்பு இருக்கு அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, நரகாசுரன் அப்படிங்கக்கூடிய ஒரு அரக்கன், அதாவது விஷ்ணு பகவான் வந்து தச அவதாரங்கள் எடுப்பதாக நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. இதுவரைக்கும் ஒன்பது அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு. பத்தாவதாக கல்கி அப்படிங்கக்கூடிய அவதாரம் எடுக்க போறாரு அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. இந்த பகவான் விஷ்ணு எடுத்த அவதாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம். அதாவது மூன்றாவதாக இருக்கக்கூடிய அவதாரம் வராக அவதாரம். இந்த மூன்றாவதாக இருந்த வராக அவதாரத்துல வராக மூர்த்திக்கும் பூமாதேவிக்கும் மகனாக பிறந்த ஒரு அசுரன் தான் இந்த நரகன் அப்படிங்கக்கூடிய அசுரன். நரகன் அப்படிங்கக்கூடிய அசுரன் தான் நரகாசுரன் அப்படின்னு அழைக்கப்படுறான். இந்த பூமாதேவியினுடைய மகனாக அறியப்படக்கூடிய நரகாசுரன். இந்த நரகாசுரன் பெரும் கொடுமைகளை இவன் வந்து செய்யறான். பிரம்மதேவரை நோக்கி தவம் பண்ணி இவன் ஒரு வரம் வாங்குறான். எந்த மாதிரியான ஒரு வரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே வந்து அரக்கர்கள் எல்லாருமே நம்ம நிறைய புராண வரலாறுகள் பார்க்கும் பொழுது தனக்கு அழிவு இல்லாம இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு வரங்கள் வேணுமோ அதனை வந்து ரொம்ப புத்தி கூர்மையாக அவர்கள் வந்து வாங்குறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ உதாரணமாக அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஸ்மாசுரன் அப்படிங்கக்கூடிய ஒரு அரக்கன் வந்து சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் வாங்குறான். யாருடைய தலையில தான் கை வைத்தாலும் அவர்கள் மரணம் அடைய வேண்டும், அவர்கள் எரிந்து சாம்பலாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரம். அப்ப அதற்கு பிறகு அதனை மோகினி அவதாரம் எடுத்து விஷ்ணு பகவான் வந்து வதம் செய்ததாக ஒரு வரலாறு. இந்த மாதிரி நிறைய வந்து குதர்க்கமான வரங்களை எல்லாம் அந்த அசுரர்கள் வந்து தந்திரமாக இறைவன் கிட்ட வாங்குறத வழக்கமாக வச்சிருந்தாங்க. அதை போல இந்த நரகாசுரன் பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவங்கள் செய்யறான். இந்த தவம் மூலமாக பிரம்மதேவரே இந்த நரகாசுரனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல இந்த நரகாசுரன் ஒரு வரம் கேட்கிறான். என்ன வரம் கேட்கிறான் அப்படின்னா, என்னை பெற்ற அன்னையின் மூலமாகத்தான் நான் மரணம் அடைய வேண்டும். அதாவது என்னை பெற்ற அன்னை தான் என்னை கொல்லணும், என்னுடைய தந்தை அதற்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை இந்த நரகாசுரன் பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறான். பிரம்மாவும் அந்த வரத்தை கொடுக்கிறார். எந்த உலகத்திலேயாவது எந்த இடத்துலயாவது தான் பெற்ற மகனையே கொல்லக்கூடிய அம்மா எங்கேயாவது உண்டா? அப்போ நம்மளுடைய அம்மா நம்மளை கொன்னுருவாளா அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துல இந்த நரகாசுரன் இப்படிப்பட்ட ஒரு வரத்தினை பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறான். பிரம்மாவும் அதனை கொடுத்து விடுகிறார். இப்போ யுகம் யுகங்களாக கழிகிறது. மூன்றாவதாக எடுக்கப்பட்ட அவதாரம் வராக அவதாரம். அந்த வராக அவதாரம் நடந்த சமயத்துல நரகாசுரன் நரகாசுரன் வந்து பிறக்கிறான். அதற்கு பிறகு நரசிம்ம அவதாரம் நடக்கிறது. அதற்கு பிறகு வாமன அவதாரம், அதற்கு பிறகு பரசுராமர் அவதாரம், அதற்கு பிறகு ராம அவதாரம், அதற்கு பிறகு பலராம அவதாரம், அதற்கு பிறகு கிருஷ்ண அவதாரம். இந்த கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கக்கூடிய நடக்கக்கூடிய சமயத்துலதான் இந்த நரகாசுரனுக்கு அழிவு அப்படிங்கிறதே வருது. எந்த மாதிரி வருது அப்படின்னா, நரகாசுரனுடைய அந்த கொடுமைகள் வந்து எல்லை மீறுகிறது. நிறைய பெண்களுக்கு அதிகமாக துன்பத்தை கொடுக்கிறான் இந்த நரகாசுரன். முனிவர்கள், ரிஷிகள் எல்லோரையுமே அதிகமாக துன்பப்படுத்துகிறான் இந்த நரகாசுரன். அப்போ ஏற்கனவே அசுர கூட்டங்களை அழிப்பதற்காக குருக்ஷேத்திர யுத்தத்தை நடத்தி பல்வேறு விதமான துர்க்குணம் கொண்ட எல்லாரையுமே அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செய்திருக்கிறார். அந்த அவதாரத்திலேயே இந்த நரகாசுரனுக்கும் ஒரு முடிவினை கொடுக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் முடிவு பண்றார். அப்ப என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த அவதாரத்துல இந்த நரகாசுரனினுடைய அம்மாவாக இருந்த பூமாதேவி இந்த துவாபர யுகத்துல சத்தியபாமாவாக அவதாரம் செய்து வருகிறார். அப்போ எப்படி பார்த்தாலும் அந்த நரகாசுரனுடைய அம்மாவாக இருக்கிறது யாரு அப்படின்னா இந்த சத்தியபாமா. ஏன்னா அவங்க தானே பூமாதேவி. பூமாதேவி சத்தியபாமாவாக அவதாரம் செஞ்சுட்டாங்க. இப்போ கிருஷ்ண பரமாத்மா இந்த நரகாசுரனோடு போருக்கு போறார். தன்னுடைய படைகளை கூட்டுக்கிட்டு நரகாசுரன் கூட போருக்கு போறார். அப்படி போகும் பொழுது பொதுவாக வந்து ஒரு போர் நடக்கக்கூடிய இடங்கள்ல மனைவியையோ ஒரு பெண்களையோ கூட்டிட்டு போக கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நியதி அந்த இடத்துல உண்டு. ஆனா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எல்லாமே தெரியும். சத்தியபாமா யாருங்கிறதும் தெரியும், நரகாசுரன் யாருங்கிறது தெரியும். ஆனால் நரகாசுரனுக்கு வந்திருக்கிறது தன்னுடைய அம்மாவினுடைய அவதாரம், தன்னுடைய அம்மாவினுடைய மறுபிறவி அப்படின்னு இந்த நரகாசுரனுக்கு தெரியாது. அதே நேரத்துல சத்தியபாமாவிற்கும் தெரியாது நாம போருக்கு போறது இதுக்கு முந்தின பிறவில தனக்கு பிறந்த மகன் அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனா கிருஷ்ணருக்கு தெரியும் எல்லாமே. அவர் வந்து எல்லாம் தெரிஞ்சுதான் கூட்டு போறார். அந்த போர் யுத்தம் நடக்கிறது, கடுமையான யுத்தம் நடக்கிறது. இரு படைகளும் மிக அதிகமாக மோதிக்கொள்கிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த நரகாசுரன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு அம்பை வந்து இந்த கிருஷ்ணரை நோக்கி அவன் வந்து வீசுறான். அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அம்பு தன் மேல படணும் அப்படிங்கிற மாதிரி பட்டு தான் வந்து மயக்கம் அடைஞ்ச மாதிரியான ஒரு நிலைக்கு கிருஷ்ணர் வந்து வேணும்னே அப்படி பண்றார். அப்போ தன்னுடைய கணவர் மேல இப்படிப்பட்ட ஒரு அம்பு வந்து விழுந்துருச்சே, இந்த அரக்கன் இப்படி ஒரு அம்பை விட்டுட்டானே அப்படிங்கக்கூடிய கோபத்துல அந்த ரதத்துல இருந்த ஒரு அம்பை எடுத்து அந்த அரக்கனை நோக்கி வீசுகிறாள் அந்த சத்தியபாமா. அந்த அரக்கனை நோக்கி வீசக்கூடிய சத்தியபாமா நரகாசுரனுடைய அம்மா அப்படிங்கிறதுனால பிரம்மதேவரினுடைய வாக்கு இந்த இடத்துல பலிக்குது. இந்த சத்தியபாமா வீசிய அம்பு அப்படியே அந்த நரகாசுரனை சென்று வதம் செய்கிறது. அந்த உயிர் போகக்கூடிய நிலை நரகாசுரனுக்கு வந்துருச்சு. அப்ப அந்த நேரத்துலதான் எல்லா உண்மைகளுமே, தான் செஞ்ச பாவங்களுமே அந்த நரகாசுரனுக்கு ஞாபகம் வருது. நாம வந்து தன்னுடைய அம்மா நம்மளை கொல்ல மாட்டாரு அப்படின்னு நாம நினைச்சோம். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா அதையும் தந்திரமாக தன்னுடைய அம்மாவையே மறுபடியும் அவதாரம் செய்ய வைத்து தன்னை வதம் செய்து விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரகாசுரனுக்கு ஒரு ஆதங்கமும் வருது. அதே நேரத்திலே பொதுவாக வந்து அழிவு அப்படிங்கக்கூடிய வரக்கூடிய நேரத்துலதான் மக்களுக்கு வந்து தான் முன்னாடி செஞ்ச எல்லா விதமான பாவங்களுமே நினைவுக்கு வரும். தன்னுடைய வாழ்க்கையை வந்து நாம வந்து வீணாக்கிட்டோமே அப்படின்னு அந்த எண்ணம் வந்து அதிகமாக நினைத்து வருந்தக்கூடிய சமயம் வந்து வாழ்க்கையினுடைய இறுதி காலம் தான். அது வரைக்கும் வாழ்க்கையினுடைய அருமை யாருக்குமே தெரியாது. அதே நிலைதான் இந்த நரகாசுரனுக்கும். அந்த நேரத்துல உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்துல இந்த நரகாசுரனுக்கு எல்லாமே ஞாபகம் வருது. பல பேருக்கு துன்பம் கொடுத்தது, பல்வேறு ரிஷிகளை வந்து வதம் செஞ்சது, நிறைய முனிவர்களை கொடுமைப்படுத்தினது, பல்வேறு பெண்களுக்கு வந்து தாங்க முடியாத துயரங்களை கொடுத்தது எல்லாமே இந்த நரகாசுரனுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த நேரத்திலே அவன் தன்னுடைய அம்மாவாக இருக்கக்கூடிய சத்யபாமா கிட்டையும் கிருஷ்ண பரமாத்மா கிட்டையும் மன்றாடி அழுது மன்னிப்பு வேண்டுறான். அதற்கு பிறகுதான் சத்யபாமாவுக்குமே உண்மை தெரிகிறது. இவன் வந்து தன்னுடைய முந்தின பிறவில தனக்கு மகனாக இருந்தவன், அவன் கேட்ட வரத்தினாலதான் இப்ப இப்படி நம்ம வந்து சத்யபாமாவாக அவதாரம் செய்து அவனை வந்து நம்மளே வதம் பண்ணியிருக்கோமே அப்படின்னு தெரிஞ்சு அந்த சத்யபாமாவுமே வந்து அதிகமாக வந்து வருத்தப்படுறாங்க. இப்போ இந்த நரகாசுரன் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறான், இப்படிப்பட்ட பாவங்களை செஞ்ச நான் இதுக்கு மேலேயே நான் உயிர் வாழ விரும்பல. ஆனால் என்னுடைய அழிவு நடந்த இந்த நாள் வந்து மக்களால் வெகுவாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க வேண்டும். என்னுடைய மரணத்தை கொண்டாடுவது போல எப்பேற்பட்ட திருவிழாக்களை கூட மக்கள் கொண்டாடப்படக்கூடாது. அந்த அளவிற்கு என்னுடைய மரணம் மிகவும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு உன்னுடைய வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா கிட்டேயே இந்த நரகாசுரனே கேட்கிறான். மரணம் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு வரம் கேட்ட ஒரு அரக்கன் தான் இந்த நரகாசுரன். அந்த நரகாசுரன் கேட்ட வரத்துக்கு கிருஷ்ணரும் அதற்கு வந்து அப்படியே அந்த வரத்தை கொடுக்கிறார். நீ விரும்பினபடி உன்னுடைய மரணம் கொண்டாடப்படும் அப்படின்னு கிருஷ்ணரும் அவருக்கு வந்து ஆசி வழங்குறார். அந்த நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட அந்த நாள் தான் இன்றைக்கு வரைக்கும் தீபாவளியாக நாடு முழுவதும் உலகம் முழுவதுமே கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுவாக தீபாவளி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதே அதை நீங்க பிரிச்சு பாத்தீங்க அப்படின்னா தீப ஒளி திருநாள் அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கிறது. நரகாசுரன் பல்வேறு மக்களுக்கு கொடுமைகளை செஞ்சதுனால அந்த அரக்கன் அழிந்து விட்டான், இனிமே நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக ஒளி கிடைக்கும், எந்த விதமான துன்பங்களும் துயரங்களும் நமக்கு வராது அப்படின்னு நம்பி அந்த துவாபர யுகத்துல வாழ்ந்த மக்கள் எல்லோருமே நரகாசுரன் இறந்த அன்றைக்கு தங்களுடைய வீடுகள்ல தீபங்களை ஏற்றி வைத்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இனிமே நமக்கு கஷ்டமே இல்லை, இனிமே நமக்கு தொல்லையே இல்லை, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எந்த விதமான இடர்களுமே இல்லாம நாம நிம்மதியாக வாழ்வோம் அப்படின்னு நம்பி எல்லா மக்களும் தங்களுடைய வீடுகளிலே தீபங்களை ஏற்றி வழிபட்டார்கள். இப்ப அதே முறைப்படிதான் இன்றைக்கு வரைக்கும் நாமளும் வீட்டுல தீபங்களை ஏற்றி வழிபடுகிறோம். இன்றையோட நம்மளுடைய தொல்லைகள் எல்லாமே ஒழிஞ்சுது, இன்றையோட நம்மளுடைய துயரங்கள் எல்லாமே ஒழிஞ்சுது, நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நம்பி நாமும் தீபம் ஏற்றி வழிபடுகிறோம். இதுதான் புராணங்கள்ல இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் நரகாசுரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பாக நம்ம பார்க்கிறோம். இப்போ நிறைய இடங்கள்ல தீபாவளி பண்டிகை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழக்கமும் உண்டு. பொதுவாக மகாலட்சுமிக்கும் தீபாவளிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, திருப்பாற்கடல்ல மகாலட்சுமி அவதாரம் செய்ததாக நம்முடைய புராணங்கள்ல வரலாறு இருக்கிறது. அந்த மகாலட்சுமி திருப்பாற்கடல்ல அவதாரம் செஞ்ச நாள் இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் மகாலட்சுமிக்கு தீபாவளி அன்றைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யறதையும் வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. எல்லார் வீடுகள்லையுமே மகாலட்சுமிக்கு தீபம் ஏத்துறதையும் வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு புராண வரலாறுகளை உள்ளடக்கியதாக இருக்கக்கூடியதுதான் இந்த தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அறிவியல் காரணங்கள் என்ன? அன்றைக்கு வந்து பட்டாசுகள் எல்லாம் வெடிக்கிறத எல்லாருமே வழக்கமாக வச்சிருக்கிறோம். அப்ப அதற்குரிய காரணம் என்ன, அதற்குரிய அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, பொதுவாக புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்மளுடைய கிளைமேட் எல்லாம் மாறக்கூடிய ஒரு சமயம். அதாவது புரட்டாசி மாதத்திற்கு முன்பாக அதிகமாக வெயில் அடிக்கும். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் வந்து அந்த அந்த காலநிலை வந்து அப்படி மாறக்கூடிய ஒரு சமயம். அதாவது மழைக்கான முன்னோட்டம் ஏற்படக்கூடிய சமயம். இந்த நேரங்கள்ல இந்த மழை காலம் அப்படிங்கக்கூடியது வந்து நிறைய பூச்சிகள், விஷ பூச்சிகள் எல்லாம் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய சமயமாக இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள் வந்து இருக்கிறது. அப்போ இந்த நேரத்துல அதிகமாக தீபங்கள் ஏற்றி வைக்கும் பொழுது, அதிகமாக வெடிகள் எல்லாம் வெடிக்கும் பொழுது அந்த புகை மூட்டத்துல நிறைய விஷ பூச்சிகள் எல்லாமே கொல்லப்படுது. அதிகமாக விஷ பூச்சிகள் எல்லாமே கொல்லப்படக்கூடிய ஒரு சமயங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா மக்களும் ஓரளவு பாதுகாப்பாக வாழ்வாங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதங்கள்ல, இந்த கோடை காலம் முடிந்து குளிர்காலம் ஆரம்பிக்கக்கூடிய காலங்கள்ல இந்த தீபாவளி பண்டிகையை தீபம் ஏற்றி பட்டாசுகள் வெடித்து வழிபடுறதுக்கும் மக்கள் வந்து அதற்கு தயாராக இருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அதே வழக்கம் தான் பின்பற்றப்படுகிறது. இந்த தீபாவளி அப்படிங்கக்கூடிய அன்னைக்கு நாம வெடிக்கக்கூடிய பட்டாசு, அதன் மூலமாக வரக்கூடிய புகை மூட்டங்கள் எல்லாமே அதிகமாக விஷப்பூச்சிகளை வந்து அழிக்குது. திரும்ப அதற்கு பிறகு வரக்கூடிய கார்த்திகை மாதமும் அதே மாதிரி கார்த்திகை மாதங்கள்ல முப்பது நாட்களுமே வீடுகளில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய வழக்கத்தையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய நேரங்கள்ல அந்த தீபங்கள் ஏற்றும் பொழுது நிறைய விஷப்பூச்சிகள் எல்லாம் அழியும் அப்படிங்கிறதுனால இது அறிவியல் காரணமாகவும் இருக்கிறது. இப்படி ஆன்மீக ரீதியான ஒரு வரலாறாகவும் அறிவியல் ரீதியான ஒரு காரணமாகவும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விழா தான் இந்த தீபாவளி. இத்தனை சிறப்பு மிக்கதாக இருக்கக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகையை வந்து எல்லாருமே மனதார வரவேற்று கொண்டாடுங்கள். இந்த தீபாவளி பண்டிகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாமே மாறி உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்ற இறைவனை நானும் பிரார்த்திக்கின்றேன். தொடர்ந்து பல்வேறு விதமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். நன்றி.